ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு மூணு விருந்தாடி வந்திருக்காங்க. காலைல ஏஞ்சி பார்க்குறோம், இந்த மூணு பேரும் இங்கே தான் இருக்காங்க. எங்களுக்கே தெரில வந்தது எப்போ வந்தாங்கன்னு சொல்லிட்டு. நேற்று ஃபுல்லாக ராத்திரி ஒரே சவுண்டு. என்னன்னு பார்த்தா திடீர்னு காலையில் மூணு பூனை குட்டி இருக்குது. ஆனால் ரொம்ப குட்டி மக்களே, பால் கொடுத்தா கூட குடிக்க மாட்டுது. கண்ணு கூட இன்னும் திறக்கலை. எங்கே போணுச்சுன்னு தெரில, அதோட அம்மா காணோம். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு பால் கொடுத்து பார்க்குறேன், ம் பாலே இது வரைக்கும் குடிக்கல மக்களே. ஓகே, நம்ம போய் பால் கலக்கிட்டு வந்துடுவோம். திரும்பியும் முதலேருந்து பால் கொடுத்து பார்ப்போம் குடிக்குதான்னு சொல்லிட்டு. இங்கே வேணாம், முதலே பூனை தள்ளி விட்டுருச்சு. ஸோ நம்ம இந்த பாலை இப்போ இங்கே வச்சுருவோம் சேஃபாக. வரைக்கும் நானும் பூனைக்குட்டியை வந்து வளர்த்ததும் இல்லை, ரொம்ப பார்த்ததும் குறைவு. பால் கொடுத்தாலும் நம்ம விருந்தாடிங்க குடிக்கவே மாட்றாங்க, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. ஸோ நான் பால் கொடுத்து ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு தெரில. உங்களுக்கு எப்படி பால் கொடுக்கணும்னு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள் மக்களே. மாடியா இதா நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இவர் தான் நம்ம மொதல் விருந்தாடி. இவர் வந்து கொஞ்சம் வேறு கலரில் இருக்கார். மற்ற ரெண்டு பேரும் வந்து ப்ரௌனாக தான் இருக்காங்க. இவர் கொஞ்சம் ஒரு பால் கலரில் இருக்கார் இவர். ஆனால் நல்லா கையை கீறுறாரு மக்களே. நம்மளும் ஸோ தம்பி அடம் பிடிக்காம பால் குடி. அப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கு மேலே ஏறிக்கிட்டே இருக்காங்க. பாருங்க, கையை எங்கே வச்சாலும் வந்துடுறாங்க. பயமாக இருக்குது, நான் மீச்சு விடுவேன்னு சொல்லிட்டு. என்ன தம்பி அடம் பிடிக்காம பால் குடி. ஏய் பால் குடுறா. மக்களே, உங்களுக்கு இந்த மாதிரி பூனை வளர்த்த அனுபவம் இருந்துச்சுன்னா இந்த பூனைக்கு இந்த மாதிரி பிறந்து கண்ணு கூட திறக்காத குட்டி பூனைக்கு எப்படி பால் குடிக்கிறதுன்னு காமெண்டில் போடுங்க. நானும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறேன், குடிக்க மாட்டாங்க. எனக்கு நான் தலையை பிடிச்சா குடிப்பானா, கடிச்சிட்டு கடிச்சிட்டு போகிறான். இவன் எப்படியும் கடிக்க மாட்டான், பல்லே இல்லைங்க கடிக்கிறதே. இங்கே மக்களே, டேடி தன்வி தாளு குர்றா. ம் பால் கொடுத்துட்டோம். இங்கே இங்கே ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டே பால் குடுறா, குடிக்க மாட்டான் மக்களே. ஓ பாலுடா. சரி, ம் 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 தள்ளி விடு. ஒருத்தன் வந்துட்டான் பாருங்கள் மக்களே. அவர் வந்து இப்போ தள்ளி விட போயிட்டுருக்காரு பாலை, மொதல் தள்ளி விட்ட மாதிரி. ஸோ நம்ம எடுத்து பத்திரமா அங்கே வச்சுருவோம். இவங்களுக்கு எப்படி பால் கொடுக்கறதுன்னு எனக்கும் தெரில. நானும் முதலேருந்து ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இதுக்கு முன்னே நீங்கள் பூனை வளர்த்துருந்தாலும் எனக்கு ஐடியா சொல்லுங்கள், என்ன செய்யலான்னு சொல்லிட்டு. இவங்களை கொண்டு போய் வேறு எங்கேயும் விட்றதுக்கும் எனக்கு மனசு இல்லை. இந்த அம்மா பூனை வந்து குட்டி எங்கள் வீட்டில் போட்டுட்டு எங்கேயோ போயிடுச்சு. நானும் வெயிட் பண்ணுறேன், முதலேருந்து வரும் சவுண்டு சவுண்டு போட்டுச்சு. நான் சவுண்டு கொடுத்தா இது வரைக்கும் அது அம்மா பூனையை காணோம். பாவமாகவும் இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரில. ஓகே மக்களே, நம்ம பால் கொடுத்து பார்த்தோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ட்ராவில் வச்சு கொடுத்து ட்ரை பண்ண வெட்டி, அதுவும் வேலை செய்யலை. அப்புறம் வந்து இந்த ஸ்ட்ரின்ஷன்னு சொல்லுவாங்க, இது வழியாக கொடுத்து பார்த்தேன், முடியல. பால் எடுத்து அதுக்கிட்ட வச்சேன், பட் இருந்தாலும் அது குடிக்கலை. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன செய்யலான்னு சொன்னால் யூடியூப்பில் தேடி பார்ப்போம், எப்படி வந்து இந்த இந்த பூனைக்குட்டி கண் கூட திறக்காத பூனைக்குட்டிக்கு வந்து பால் கொடுக்குறதுன்னு சொல்லி தேடி பார்ப்போம்.
Of life. Four, feed them right away. If the mother cat is present and able to nurse, that's ideal. If not, you'll need to feed them kitten formula every two to three hours using a nursing bottle or syringe. I repeat, every two to three hours. And never feed them cow's milk. Five. This way, they'll allow
So பார்த்தீங்கன்னா அவங்களும் ஸ்ட்ரிஞ்ச் வச்சு தான் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க வந்து முன்னுக்கு வந்து ஃபீடிங் போத்தல் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட அது இல்லை. பட் ஸ்ட்ரிஞ்சை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம், இல்லை திரும்பியும் ஸ்ட்ராவில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்ட்ராவில் ஃபுல்லாக எறும்பு ஏறிடுச்சு. நல்ல வேலை கிட்டன் போயினா வயிற்றுக்குள்ளே கடிச்சிருக்கோம். நான் ஓகே, டே டே வாயை தொடுறா. ம் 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 பாருங்க மக்களை, எப்படி அடம் பிடிக்கிறான் இவன். நானும் கொடுத்து கொடுத்து பார்க்குறேன், கொடுக்க குடிக்க மாட்டான். எடுத்த பாலெல்லாம் கீழே தான் கொட்டுது. பால் சுடுதா? இல்லை, சுடலை, ஆறிடுச்சு. இவனுக்கு கொடுப்போம். இவன் தான் மொதல் அடம் பிடிச்சான். டேய் குட்றா, குடிங்க. ம் கத்துறாங்க மக்களே. ஐயோ, பாலுக்கு கொட்டிடுச்சு அவன் மேலே. நானும் எவ்வளோதான் இது பண்ணுறது, கொஞ்சோண்டு குட்றா, பசிக்கும்டா. ம் குடி, பால் குடி, பால் குடி, பால் குடி, பால் குடி. ம் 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 ஓகே, கடைசியில் குடிக்க ஆரம்பிச்சிட்டா மக்களே. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பால் குடிச்சிட்டாரு. ஸோ நம்ம என்ன செய்வோம், இன்னும் கொஞ்சோண்டு பால் எடுத்து இவனுக்கு கொடுத்து பார்ப்போம், இவன் எப்படி குடிக்கிறான்னு. நானும் மொத கொடுத்து அவனுக்கு கொடுக்குறேன், குடிக்க மாட்டேங்க. ம் ம் குடிக்கிறான் மக்களே. அப்பாடா, கடைசியில் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. ஸோ நான் பாலை ஃபீட் பண்ணலை, அதாவது அந்த ஸ்ட்ரிஞ்சில் வச்சு போடலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட் பாலை எடுத்துகிட்டு அதுக்கிட்ட வைக்கிறேன், அது குடிக்குது ஆக்சுவலி. ஸோ பசி வந்து அநேகமாக குடிக்கும் போல். ஆனால் அதுக்கு குடிக்க தெரில மக்களே. பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, ம் குர்ரா குர்ரா. ம் ம் எவ்வளோ பால் கொடுக்கணுன்னு தெரில மக்களே. நம்ம பாட்டுக்கு நிறையா கொடுத்துட போகிறோம். ம் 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 அடங் டேய் டேய் பால் குர்றா. இங்கே போ, இங்கே போ, இங்கே போ, இங்கே போ, இங்கே போ, இங்கே போ. அவனுக்கு அப்புறம் கொடுக்குறேன் நான். இவன் நல்லா குடிக்கிறான் மக்களே. இவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக கரெக்டாக குடிச்சிட்றான். அவன் தான் சேட்டை, அந்த வெள்ளையாக இருக்கானே அவன் தான் ரொம்ப சேட்டை பண்ணுறான். ம் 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 ஓகே, இவனுக்கு பால் போதும் போலுக்கு. இவன் எடுப்போம். வாடா, நீ வாடா, நீ தான் பால் குடிக்கல. ம் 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 டேய், நீ டிஷ்யூ பேப்பர் சாப்பிட்டது போதும், இங்கே வா இங்கே வா இங்கே வா, பால் குடி, இங்கே வா இங்கே வா இங்கே வா, பால் குடி பால் குடி பால் குடி பால் குடி. பூனையாக பிறக்கிறது ரொம்ப கஷ்டம் பாருங்கள் மக்களே. எங்கள் வீட்டில் மூணு மாதம் குழந்தை இருக்குது. அதுக்கு பால் கொடுக்குறதோடு இவங்களுக்கு பால் கொடுக்குறது இன்னும் கஷ்டமாக இருக்குது. டேய், அந்த படி போகாதடா, not safe for you. இப்போ இதை வந்து நம்ம வார்மாக வைக்கணும் மக்களே. ஸோ இதுக்கு நம்ம ஒரு வழி பண்ணி ஆகணும். மேபி நான் ஒரு துணி ஏதாச்சும் வச்சு பாய்க்கலாம். ஓகே, நான் போய் ஒரு துணி தேடி எடுத்து வரேன். ஆனால் ஆல்ரெடி வெயில் அடிக்குது. ஸோ மொதல் இவனுங்களை வெயிலேருந்து இந்த இடத்த விட்டு வெயிலேருந்து இவனுங்களை வேறு இடத்துக்கு நான் கூப்பிட்டு போய் ஆகணும். ஸோ நான் பார்க்குறேன் மக்களே. நான் போய் வீட்டில் வந்து ஒரு கோத்தாவா இல்லாட்டி வந்து ஒரு பெரிய டப்பாவாக எடுத்து வரலாம். எடுத்து வந்து அதுக்குள்ளே ஒரு துணியை போட்டு இவனுங்களை வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் வார்மாக வைக்க ட்ரை பண்ணுவோம். ஓகே, ஸோ இங்கே ஒரு கோத்தா இருக்குது. ஓகே மக் மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோ இதுதான் நம்ம அந்த பூனைக்கு வைக்கிறதுக்கு செஞ்ச வீடு. சின்னோண்டு இடம் மாதிரி செஞ்சிட்டோம். ஸோ இதுக்குள்ளே அது வச்சோன்னா அது கொஞ்சம் வார்மாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ துணியும் நான் எடுத்துட்டேன், ஒரு துணி இருக்குது. ஸோ இது சுற்றி வச்சுருவோம். ஓகே ரைட். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெயில் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெயில் ஃபுல்லாக வந்துடும். அப்போ இது ரொம்ப கஷ்டப்படும். ஸோ இப்போதைக்கு வெயில் அடிக்காமல் அதை பாதுகாக்கணும்னா இது ஒண்டி தான் வழி இருக்குது. So let's try. அது அம்மா பூனை வருதான்னு பார்ப்போம். ராத்திரிக்குள்ளே வரலன்னா நம்ம வேறு ஏதாச்சும் வழி தேடி தான் ஆகணும். ஏன்னா நானும் பூனை வளர்க்க முடியாது மக்களே, எனக்கு பூனை வளர்க்க தெரியாது. ப்ளஸ் நானும் பூனை வளர்த்ததில்லை இது வரைக்கும். Okay right. Okay, one two three, மொத்தம் மூணு பூனை. ஓகே ரைட், சொல்லுங்கடா.
ஓகே ஓகே ஸோ இப்போ வந்து அவனுங்க வந்து அமைதியாக இருக்கணும். ஓகே, கோத்தாவை வந்து நம்ம வீடு மாதிரி ஆக்கி அதுக்கப்புறம் அந்த துணியை அதுக்கு வச்சு படுக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, அது ரொம்ப சவுண்டு போடலை, சவுண்டு ஒலியாக்கலை. அது எப்படி படுத்து அமைதி எல்லோரும் தூங்குறாங்க, எந்த இதுவும் இல்லை. ஏன்னா பால் வேறு கொஞ்சம் குடிச்சிருச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. மொதல் மாதிரி சத்தம் போட்டுட்டு இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து திரும்பி நம்ம கொஞ்சோண்டு பால் கொடுக்கணும். எனக்கு பாவமாக இருக்குது இந்த பூனையை கொண்டு போய் எங்கேயும் விட்றதுக்கும். ஏன்னா இது கண்ணு கூட ஒன்றும் திறக்கலை. இங்கே விட்டாலும் அதனால் சுவாய் பண்ண முடியுமான்னு தெரில. ஸோ நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இது வச்சுருப்போம். ஏன்னா நானும் வேலைக்கு போகிறேன், மத்தியானம்லாம் பால் கொடுக்க முடியாது. ஸோ ரெண்டு மூணு நாளைக்கு, இன்றைக்கி நாளைக்கு லீவு. ஸோ நாலா நாளைக்கு நாளைக்கு ராத்திரிக்குள்ளார யாருக்கிட்டாச்சும் கொடுத்துடணும், இல்லை எங்கேயாச்சும் கொண்டு போய் விட்டுறணும். பார்ப்போம், நாளைக்குள்ளே அது கண்ணு திறந்துருச்சுன்னா கொஞ்சம் பரவாயில்ல, எங்கேயாச்சும் விட்டுறலாம். பார்ப்போம் மக்களே எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ ஒரு வேளை அதுக்கு பசிச்சிச்சுன்னா நம்ம கொஞ்சோண்டு பாலை மட்டும் ஊற்றி வச்சுருவோம். ஸோ பசிச்சிச்சுன்னா ஒரு வேளை அதையும் குடிச்சிக்கட்டும். வரான் வரான் ஒருத்தன் வெளியே வரான். உள்ளுக்கு போடா, உள்ளுக்கு போடா, உள்ளுக்கு போடா. பாருங்கள் மக்களே, இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்துச்சு. நான் அதுக்கு பால் வைக்கணும்னு அது வெளியே வெளியாருது. பால் வச்சு புண்ணியம் உள்ள மக்கள், உள்ளுக்கே இருக்கட்டும். Okay okay, go inside, go inside, go inside. எனக்கு பால் வைக்க முடியாது மக்களே. ஸோ அது இங்கே இருக்கட்டும் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, பால் வெளியே இருக்கட்டும். ஓகே, ஒரு வேளை அவங்க அம்மா வந்தனாலும் அதனால உள்ளுக்கு போக முடியும். ஆனால் இது இவனால் வெளியே போக முடியாது. இவன் வெளியே போகாமல் இருக்கிறது நல்லது மக்கள்.